Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் மாம்பழ ஜூஸ் எப்படி போடலாம் பார்க்கலாம் வாங்க. மாம்பழ சீசன் வந்தாச்சுங்க. சம்மர் சீசனில் மாம்பழ ஜூஸ் போடாமல் எப்படிங்க இருக்க முடியும்? வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழ ஜூஸ் போட தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப் பால், ஒரு மாம்பழத்தை தோல் சீவி கழுவி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். Ice cube three to four spoon sugar. Mixie jar எடுத்துக்கோங்க. ஒரு மாம்பழம் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. Three to four spoon sugar add பண்ணிக்கோங்க. ஒரு கப் பால், ஒரு மாம்பழத்துக்கு நான் ஒரு கப் பால் ஆட் பண்ணுறேன். மாம்பழம் மட்டும் நம்ம அரைச்சி ஜூஸ் எடுக்கும்போது நம்ம திக்காக கட்டியாக இருக்கும். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் நல்லாயிருக்கும். பால் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாம்பழம் மணமும் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் மாம்பழம் கட் பண்ண மாம்பழத்தையும் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டான ஒரு சம்மர் சீசன் மாம்பழ சீசனில் நம்மளும் மாம்பழ ஜூஸ் போட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். குழு குழு மாம்பழ ஜூஸ் எப்படி போடலான்னு பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மாம்பழம் பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களாங்க? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.